ஜெய்ஷ்வால் சேர்ப்பு, 2 வீரர்கள் அதிரடி நீக்கம், கோலியின் நிலைமை என்ன? இந்த வீடியோல பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான இந்திய லெவல் அணி எப்படி இருக்கும் என்பது குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். T20 உலகக்கோப்பைக்கான சூப்பர் 8 சுற்றில் இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோத உள்ளன. T20 உலகக்கோப்பை 2024 தொடரின் லீக் சுற்றில் இந்திய அணி தொடர்ந்து அபார வெற்றியை பெற்று குரூப் ஏ பிரிவில் முதலிடத்தை பிடித்தது. பாகிஸ்தான் வெளியேறிய நிலையில் அமெரிக்க அணி இரண்டாவது இடத்தை பிடித்து சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. சூப்பர் 8 சுற்றில் இந்திய அணி ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளுக்கு எதிராக மோத உள்ளது. போட்டிகள் ஜூன் 20, 22, 24 ஆகிய தேதிகளில் நடைபெறும். இந்த சூப்பர் 8 சுற்றில் இந்திய அணி ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திற்கு எதிராக சென்றாலே அரை இறுதிக்கு தகுதி பெற்றுவிடும். இந்திய அணி முதல் 8 போட்டிகளில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக விளையாடும். இப்போட்டி ஜூன் 20ஆம் தேதி பார்படாஸில் துவங்கி நடைபெறும். இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு போட்டியை காணலாம். அமெரிக்க பிச்சிற்கு சூப்பர் 8 நடைபெற்றுள்ள மேற்கிந்திய தீவுகள் பிச்சிற்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. இதனால் இந்திய லெவல் அணியின் பெரிய மாற்றம் இருக்கும் எனவும் கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் மேற்கிந்திய தீவுகள் பிச்சில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அபாரமாக செயல்படுவார். இதனால் யசஸ்வி ஜெய்ஸ்வால் நிச்சயம் ஆடுவார் என கருதப்படுகிறது. அதேபோல் வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷதீப் சிங், ஸ்பின்னர் அக்ஷர் பட்டேல் ஆகியோர் நீக்கப்பட்டு குல்தீப் யாதவ் சேர்க்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்திய உத்தேச 6 அணி யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த், சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, முகமது சிராஜ், ஜஸ்பிரித் பும்ரா, குல்தீப் யாதவ் இந்த போட்டியில் இருப்பதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இந்திய அணி 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி குரூப் சுற்றில் சிறப்பாக செயல்பட்டு ஒரு தோல்வி கூட சந்திக்காமல் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்திய அணி சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா மற்றும் வங்கதேச அணிகளை சந்திக்க உள்ளது. தற்போது இந்திய அணியின் பேட்டிங் மற்றும் கவலைக்குரியதாகவே உள்ளது. குரூப் சுற்றில் மந்தமான பிச்சில் 3 போட்டிகளில் ஆடிய இந்திய அணி வீரர்கள் ரன் குவிக்க திணறினர். இதில் விராட் கோலியின் நிலைமைதான் மோசமாக உள்ளது. அவர் 3 போட்டிகளிலும் மிக மோசமாக செயல்பட்டார். 3 போட்டிகளில் மொத்தமாக 5 ரன்கள் மட்டுமே எடுத்தார். அவர் துவக்க வீரராக விளையாடி வருவதாலேயே இப்படி மோசமாக பேட்டிங் செய்திருக்கிறார் என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. எனவே அவர் வழக்கமாக பேட்டிங் செய்யும் 3வது வரிசையில் களமிறங்க வேண்டும் என சில முன்னாள் வீரர்கள் கூறி வருகின்றனர். ஒருவேளை இந்திய அணி அந்த மாற்றத்தை செய்ய வேண்டும் என்றால் பேட்டிங் ஆர்டரை முற்றிலும் மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். குறிப்பாக துவக்க வீரராக இருக்கும் விராட் கோலி 3வது வரிசையில் பேட்டிங் ஆடினால் ஜெஸ்வாலை பிளேயிங் லெவலில் சேர்த்து துவக்க வீரராக ஆட வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படி செய்தால் ஏதேனும் ஒரு வீரரை அணியை விட்டு நீக்க வேண்டும். அதன் பின்பு பேட்டிங் ஆர்டரில் ஜெஸ்வால், ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகிய 3 பேருக்கு பின் ரிஷப் பண்ட் 4வதாகவும் சூரியகுமார் யாதவ் 5வதாகவும் பேட்டிங் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. ரிஷப் பண்ட் தற்போது 3ஆம் வரிசையில் சிறப்பாக ரன் குவித்து இருக்கிறார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.